திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். காலத்தி மலை பக்கம் இந்த ஆந்திராவில் வந்து நம்ம கைலாச கோண மலை, இது வந்து காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் வந்து கண்ணப்ப நாயனார் சிலை காலத்தி மலையிலையும் இருக்குது, கைலாச கோணலையும் மலை இருக்குது, பூடி காட்டிலையும் இருக்குது. இந்த ஆந்திராவில் வந்து அதிகப்படியாக வந்து இந்த மாதிரி காட்டில் வனத்தில் சுத்தம்னால உடுப்புயில் பிறந்த அந்த கண்ணப்ப நாயனார், வேடனார், திண்ணனார், அந்த பகுதியெல்லாம் வந்து இந்த காட்டு பகுதியெல்லாம் சுத்தம்னால இந்த பகுதியில் வந்து கற்சிலை, இதுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு, நம்ம வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சிட்டதுனால இது வந்து கல் சிலை. இந்த கல் சிலை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒவ்வொரு இடத்துங்களில் வந்து ஐந்தடி உயரம், ஏழு அடி உயரம்லாம் இருக்குது. பூடி காட்டில் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு மூணு அடி உயரம். இந்த காட்டில் வந்து கைலாச கோண மலையில் வந்து கைலாச கோணன்றது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த மலையில் வந்து நம்ம தெற்கெல்லாம் வந்து நம்ம கோபுரத்தில் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு தூணுங்களில் பார்க்குறோம், கண்ணப்ப நாயனார் வந்து கோபுரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அந்த கண் அப்புற நிகழ்ச்சி இது வந்து கண்ணப்பர் வந்து பாருங்கள், வில் அம்பு எல்லாமே வந்து அந்த அமைப்பு எல்லா இடத்துலையும் அந்த மணிமணியாக மணிமணியாக வந்து மிக அற்புதமாக சுவாமி பாரு, லிங்கம் பாருங்க மேலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சதுனால இந்த கல் திருமேனியில் கொஞ்சம் அந்த மணிமணியாக தெரியுது, கொஞ்சம் குறைபாடாக தெரியுது. இருந்தாலும் நம்ம அதை வந்து உள்வாங்குவோமே. அந்த காட்டு இலாக்கா அதிகாரிகள் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துங்கேயோ இதனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணி சுற்றி வந்து ஒரு பார்க் போல் ஒரு பூங்கா போல் அமைச்சு நல்லபடியாக செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த கைலாச கோணமலையில் நீர்வீழ்ச்சி அல்லும் பகலும் அந்தியும் சந்தியுமாக நீர்வீழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பல பல அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்து நலம் பெறுகிறார்கள். இப்போ இந்த நம்ம திருமுறை சிந்தனையை வந்து இந்த கண்ணப்ப நாயனார் பக்கத்தில் இருந்து நம்ம செய்வதற்கு போதும் ஐயா, போய் சேர்றேன் ஐயா, ஆ பேசுகிறோம் இல்லையா, நம்ம வாழ்க்கையே பார்க்குறோம் இல்லையா. நம்ம உய்யும் மருந்து இது என்று உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டி அங்கால் பைய எழுந்து, எழுந்துக்கிறது கூட டக்குன்னு எழுந்துக்க முடியலாம் பாயிலிருந்து, பைய எழுந்து, என்ன அழகு திருமுறை. பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னாமுன் ஏழை மடநெஞ்சே நெடுங்கலத்தான் பாதம் நினை. நெடுங்கலத்துக்கு போயிட்டு வாய்யா. என்ன அழகா சொல்றாரு. ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தெல்லை சிற்றம்பலமே சேர். தெல்லைக்கு போயிட்டு வாயான்றார். தெல்லை என்றால் சிதம்பரம். ம் என்ன அழகு.
என்ன அழகு! ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே. ஆமாம், நீர்மைனா எது? இந்த தமிழ் வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும். நீர்மை என்றால் நம்ம உடம்புல இப்போ ரத்த ஓட்டம் நல்லா ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுடான்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் ஆச்சுனாக்கா என்ன ஆகுது? பார்வை மங்குது, தடுமாற்றம் வருது. ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரம் கோடுகின்றார். அறுபது வயசு ஆச்சுன்னா வீட்டுக்கு போகணும்னு அனுப்பிச்சு விடுது அரசாங்கம் கூட. ஓய்வூதியம் ஒரு காலகட்டம்தான் ஓய்வூதியம் கூட. பாருங்க என்ன அழ ஒரு செயல்பாடு ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்ததுன்னாக்கா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்ததுன்னாக்கா அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுத்து ஆசிரியர் ஆக்குனாங்க. அந்த ஆசிரியர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை? நான் இறந்து விட்ட பிறகு என்னுடைய மனைவிக்கு ஓய்வூதியம் வேண்டும், நீங்கள் கொடுத்த வரையும் கொடுங்க. எது அவங்க வச்ச கோரிக்கை. சரி, இவ்வளோ தான் வேணும் அவ்வளோ தான் வேணும்னு அவங்க கோரிக்கை வைக்கல. அப்போ என்ன ஆகுது? அது பரிசீலனை பண்ணாங்க. அது வந்து நீதிமன்றத்தில் போச்சு. நீதிமன்றத்தில் நியாயம்தான்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையும் போராட்டம் பண்ணாங்க. போராட்டம்னா அறவழியிலேயே போராட்டம் பண்ணாங்க. எழுபத்தி ரெண்டு நீதிபதி வந்து சொல்லிட்டாப்புல, இது மாதிரி வந்து அவங்க வந்து ஆசிரியர் பணி செய்கிறாங்க, அவங்க இறந்த பிறகு, அதாவது அவங்களுக்கு ஓய்வூதியம் உண்டு, அவங்க இறந்த பிறகு அந்த மனைவிமாருக்கு ஓய்வூதியம் வேணும். ஏன்னா குழந்தைங்க காதில் போட்டோம் என்ன பண்ணுறது? பெற்றவங்க வந்து வயசானவங்க, அது இப்போ மருமகளோ இல்லை பிள்ளைங்களோ பொண்ணுங்களோ காதில் போட்டுக்கலன்னாக்கா அவங்க செய்ய வேண்டிய வேலையை பெற்றவங்களுக்கு செய்யலைன்னா என்ன பண்ணுறது? காசு இருந்தால் ஓரளவுக்கு செய்ய முடியும் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த ஓய்வூதியம் கொடுக்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா எழுபத்தி ரெண்டில் முடிவாச்சு. சரி, இவன் கேட்கறது நியாயம்தான்னு அரசாங்கம் முடிவு பண்ணுச்சு. எது வரையும்? ரெண்டாயிரத்தி நாலு வரையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு முப்பத்தி ரெண்டு வருஷம் வந்து அந்த சட்டம் இருந்தது. யாரெல்லாம் ஓய்வு பெறுறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க மனைவிமாருக்கும் உண்டு. சரி, ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு என்ன ஆச்சு? நம்ம நாட்டில் நடந்த நட நடந்த நிகழ்ச்சி இது. ரெண்டாயிரத்தி நாலில் என்ன ஆச்சு? அரசாங்க பணிக்கு நீ வர்றன்னாக்கா அங்கேயே கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. உனக்கும் ஓய்வூதியம் இல்லை, அவங்களுக்கும் உன்னுடைய மனைவிக்கும் ஓய்வூதியம் இல்லை, அதுக்கு சம்மந்தப்பட்டா வேலைக்கு வான்னு சொல்கிறாங்க. எப்படி பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் வருது அப்படின்னா அதுலேருந்து என்ன புரியுது? நம்முடைய பொருள் வந்து புனிதமான பொருளாக மாற்றிக்கணும், சேர்த்து வைக்கணும். எதை சேர்த்து வைக்கணும்? அந்த புண்ணியமான செல்வத்தை சேர்த்து வைக்கணும். அப்போ என்ன ஆகுது? சிறிய அளவில் உள்ளதை கொண்டு நல்லதை செய்யணும். சிறிய அளவில் குறைஞ்ச வருமானமாக இருந்தால் கூட அதுக்குள்ள வரவுக்கேற்ற செலவு பண்ணி, ஏன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா பண்ணால் ஆகாது. நம்முடைய வரவுக்குள்ள அந்த சைவ உணவை உண்டு அந்த சாத்வீகமான எண்ணத்தோடு நாம் செயல்பாடு செய்யும் போது, அந்த சாத்வீகமான செயல்பாடு செய்யும் போது அதுக்குண்டான விளைச்சல் விளையும் தானே. அந்த விளைச்சல் வந்து என்ன ஆகும்? அது விதைக்காகவும் உணவுக்காகவும் அது பயன்படும் தானே.
என்ன அழகா சொல்றாரு. தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்காலும் மகிழ மனமகிழ்ந்து இவ்வகை இருந்தோம் ஆயினும் அவ்வகை மந்திர எழுத்து ஐந்தும் வாயிடை மறவாது. எது மறந்தாலும் நம்ம வாய் மறக்கக்கூடாது. படுக்கும்போது சொல்லு பாருங்க. ஒரு சிலர் பாருங்க, திருநீர் வைக்கும்போது ஐந்து எழுத்து சொல்லு திருநீர் வச்சுப்போம்பா, காலையில் குளிச்சுட்டாக்கா திருநீர் பூசுவேன் அப்படின்வாங்க. ஏன் மத்தியானம் வச்ச ஆகாதா? சா சாயந்தரம் வச்சா ஆகாதா? இரவு தூங்கும்போது வச்சா ஆகாதா? வைக்கணும், திருநீர் வைக்கணும், ஐந்து எழுத்தை சொல்லணும். உச்சியும் காலையும் மாலையும் ஈசனை நச்சுமின் நச்சு நமவென்று நாமத்தை விச்சிமின் விச்சி விரிச்சுடர் மூன்றினும் நச்சுமின்போ நந்திநாயகன் ஆகுமே. என்ன சொல்றாரு திருமூலர் திருமந்திரத்துல? உச்சியும் காலையும் மாலையும் ஈசனை நச்சுமின் நச்சு, நச்சு என்றால் விரும்பு, விருப்பத்தோடு செய்யணும். அந்த இறை வழிபாடு செய்வது என்பது நச்சுமின் நச்சு நமவென்று நாமத்தை, நாமம் என்றால் ஐந்து எழுத்தை சொல்லணும். திருநீர் வைக்கும்போது உச்சியும் காலையும் மாலையும், என்ன அழகு, என்ன அழகு. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தும். அந்த அன்பு நமக்கு மேலும் மேலும் வளரணும். சிந்தை நின்வழி செலுத்தலின் அந்த முத்தியும் இழந்தில முதல்வ அத்திரம் நின்னது பெருமையன்றோ. அந்த சிந்தை, அந்த சிந்தனை வந்து என்ன பண்ணணும்? அதை சிந்திக்கும் போது மேலும் மேலும் வல்லான் ஒருவன் கைமுயன்று எரியினும் மாட்டா ஒருவன் வாளா எரியினும் நிலத்தின் வளா அக்கல்லே போல், நிலத்தின் வளா அக்கல்லே போல் நலத்தின் வளா நின்னாமம் நவின்றோரே. நல்ல வலிமை உள்ளவன் ஒரு நூறு நூறு கிராம் கல் எடுத்து ஆகாயத்தை நோக்கி வீசும்போது இந்த ஆற்றுல வந்து கூழாங்கல்லாம் இருக்கும். ஒரு நூறு கிராம் எடை. அந்த நூறு கிராம் எடையை எடுத்து ஆகாயத்தை நோக்கி வீசும்போது அந்த கூழாங்கல் ஒரு இருபது அடி உயரம் போகுது. நல்லா ஒரு மூங்கல் மரம் உயரத்துக்கு வருது, போகுது, மேலே போகுது. சரி, வலிமை குறைந்தவன் சின்னதா ஒரு ஒரு மாங்காய் செடி இருக்குன்னா அந்த சின்ன செடி அந்த உயரம் தான் போட முடியுது அந்த குழந்தையினால. அப்படின்னாக்கா நிலத்தின் வளா அக்கல்லே போல், உயரமாக நல்ல வலிமை உள்ளவன் ஆகாயத்தை நோக்கி கல் எறிஞ்சாலும் கீழே தான் வந்து விழப்போகுது. வலிமை குறைந்த அந்த குழந்தை வந்து ஆகாயத்தை நோக்கி கல் வீசும்போது ஒரு பத்தடி உயரம் போகுதுன்னா அதுவும் கீழே தான் வந்து விழப்போகுது. அப்படின்னா அந்த கல்லும் கீழே தான் விழுது, இந்த கல்லும் கீழே தான் விழுது. அதுபோல நம்ம ஐந்து எழுத்தை சொல்லும் போது என்ன ஆகும்? படிப்படியாக படிப்படியாக நமக்கு வந்து ஒரு சில தீய எண்ணங்கள் நம்ம மனசில் வந்தாலும் அது என்ன ஆகும்? சாமி ஒழுங்கு பண்ணிடுவார். இப்படி சாதாரணமாக வந்து குழந்தை கூட இரவு பொழுதுல தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள், ஆமாம், அதாவது ரொம்ப நேரமாக தூங்கித குழந்தை அப்படின்னு சொல்லி எழுப்பி பால் கொடுப்பா தாய். அதாவது குறிப்பறிந்து பால் கொடுப்பது. அதுபோல் அந்த அந்த நிலத்துல வந்து விழுது இல்லையா கல், அது போல் நம்ம வந்து அந்த ஐந்து எழுத்தை சொல்லும்போது என்ன ஆகுது, நமக்கு வந்து அந்த பக்குவம் நமக்கு கிடைக்கும். இப்படி அந்த மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி நமக்கு மட்டுமா மகிழ்ச்சி, நம்மளுடைய சொந்தங்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு, அதாவது திருமண வயது வருதுன்னாக்கா, நம்ம காரைக்கால் அம்மையாரை பற்றி சொல்லுவாங்க, எத்தனை எத்தனை இல் இகவாய் பருவம் என்று சொல்லுவார். எப்படி அந்த வயது ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சுனாக்கா நெல் நாற்று பிடுங்கி நடவு போடணும் இல்லையா, அங்கே தானே விளையணும். ஏன்னா இல்லறத்தில் மனைவி மக்களுடன் வாழ்வாங்கு வாழ்ந்து மனதை பக்குவப்படுத்தி ஐந்து எழுத்தை சொல்லுவது, திருமுறை பதிகப்பாடலை பாடுவது, அதை உணருவது, அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்துவது. ஒரு பெண் வந்து திருமுறைக்கு இணைஞ்சிட்டாக்கா அவங்க வயிற்றுல ஆண் குழந்தையும் பிறக்கும், பெண் குழந்தையும் பிறக்கும். அப்போ என்ன ஆகுது, நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை, அந்த குழந்தை தானாக வந்துடும். எப்படி அந்த திருமுறை என்பது பெண்கள் மத்தியில் பாருங்க, இன்னைக்கெல்லாம் வந்து திருமுறையை வந்து எந்த அளவுக்கு பெண்கள் பேசுகிறாங்க, கூச்சமே இல்லை. இதில் கூச்சப்படுறதுக்கு என்ன இருக்குது, திருமுறையை பேச போகிறோம். தனி மனித ஒழுக்கத்தோடு இன்னைக்கு எளியோனை வலியோன் அடித்தால் வலியோனுக்கு இருக்கிறது ஆறும் பன்னெண்டும் சொல்லுவாங்க. ஏன்னா யாரையும் நம்ம வந்து இழிவாக பேசக்கூடாது, யாரையும் வந்து குறைபாடாக நினைக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கு இல்லையா, பெருமானை நினைச்சுக்கோ. மதுரையில் மானை நினைச்சதுனால தானே கூன் பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறினார். எவ்வளோ பெரிய சிறப்பு அது. அறியாமையில் மூழ்கி கிடக்கிறானே கணவன். ஆனால் எச்சதத்தன் பக்குவமாகலை. எங்க சேஞ்சலூரில் பவித்திரை பக்குவமா பக்குவமா அவங்க பையன் வந்து சந்தியசார் எல்லாம் பக்குவம் தான். ஆனால் எச்சதத்தன் வந்து பையன் பண்ணுற சிவபூஜையை புரிஞ்சிக்க முடியலையே எச்சதத்தனால. தவக்குறைவு. பிள்ளையை பெற்று பெருமை அடையும்படியான தவம் செய்தவள் அந்த அம்மா வந்து பவித்திரை சேஞ்சலூரில். ஆனால் மதுரையில் மாணி எத்தனை பெரிய சிறப்பு. அதனால் வந்து நம்ம கோரிக்கை வந்து நல்லா வைக்கணும். பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசைபாட அன்னலம் கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உலவிட செந்நெல் அம் கழனி சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னல தமிழால் பாடுவோர் கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. நம்ம வட திருமுல்லை வாயில்ல என்ன அழகா சொல்றார் சுந்தரர். பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசைபாட. அது என்ன பொறி வரி வண்டு இசைப்பாட? ஒரு வண்ணத்து பூச்சிக்கு வண்ணத்தை கொடுத்தது யாரு? சிறிய வண்ணத்து பூச்சியாக இருக்கும்போது சின்ன சின்ன புள்ளியாக இருக்கும். அது பெருசாக ஆக ஆக அந்த வண்ணங்கள் வந்து அடா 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 நம்ம மயிலை பார்த்தா எப்படி இருக்குது, அது தோகை விரித்து ஆடும்போது அதுபோல் அந்த வண்ணத்து பூச்சிக்கு அவ்வளவு அழகு. என்ன அழகாக அந்த தும்பப்பூவில் கூட வந்து தேனை குடிச்சிட்டு போகுது அந்த வண்ணத்து பூச்சி. தும்பப்பூவிலையும் தேன் இருக்குது தானே. வேப்ப மரத்தில் கசப்பான வேப்பங்காய், கசப்பான ஒரு வேப்ப மரம், ஆனால் அதில் பூக்கிற பூவுலேயும் தேன்.
இனிப்பான தேன் அதிமதுரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து அந்த பொன்னலம் கழனி புதுவிரை மருவி பொறி வரி வண்டு இசை பாட அன்னலம் கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்து உலவிட செந்நெல் அம் கழனி சேர் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னல தமிழால் பாடுவோர் கருளாய் பாசுபதா பரஞ்சுரையே. நண்டுகள் வந்து அந்த கழனியில் விளையாடுதான் அந்த வரப்பில். நண்டு வலைன்னு சொல்லுவாங்க கிராமத்துங்களை, நண்டு வலைடா அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன நண்டு வலை? அத்தனை அத்தனை அளவன் வந்து உலவிட, நண்டுகள்லாம் வந்து நல்லா அத்தனை அத்தனை அந்த இயற்கையை வர்ணிக்கிறாரு. சுந்தரருடைய திருப்பாட்டெலாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தி யானை இறையவனை மறையவனை என்குணத்தினானை சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதி சூடும் சடையானை விடையானை ஜோதி எனும் சுடரை அரும்புயர்ந்த அரவிந்து அணிமலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்துறையினருக்கே கரும்புயர்ந்த பெரும் செந்நெல் நெருங்கி விளைகழனி காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. கொஞ்சம் பெரிய பாடல் சுந்தருடைய திருப்பாட்டில். என்ன அழகு பாருங்க. இரும்புயர்ந்த மூவிலைய சூலத்தி யானை இறையவனை மறையவனை என் குணத்தினானை சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூமதி சூடும் சடையானை விடையானை ஜோதி எனும் சுடரை அரும்புயர்ந்த அரவிந்து அணிமலர்கள் ஏறி அன்னங்கள் விளையாடும் அகன்துறையினருக்கே. அன்னப்பறவை வாழ்ந்திருக்கின்றன சுந்தரர் காலத்தில். ஏழாம் திருமுறை ஆசிரியர் வாழ்ந்த காலத்தில் அன்னப்பறவை வாழ்ந்திருக்கின்றன. எத்தனை எத்தனை அன்னங்கள் விளையாடும் அகன்துறையினருக்கு கரும்புயர்ந்த பெரும் சென் நெல் நெருங்கி விளைகழனி காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே. அந்த நெல் வயல்கள் வந்து வரப்பே தெரியாத அளவுக்கு இந்த நெல் கயனி விளையுது, அந்த நெல் கயனி விளையுது, அந்த கதிர்கள் வந்து அந்த வரப்பே தெரியாத அளவுக்கு அப்படியே மூடி நிற்குதான். என்ன அழகு சுந்தரருடைய கரும்புயர்ந்த நல்ல உயரமாக கரும்பு உயரமாக வருதான் பாருங்கள். அந்த விவசாயிங்க நல்லா பயிர் பண்ணுற விவசாயிங்க அந்த சோகையை பிடிச்சி கட்டுவாங்க. இது கீழே படுத்துக்க சொன்னால் அந்த உயரம் வராது. கரும்பு வந்து அந்த காற்றுல கீழே அந்த எடைக்கு வந்து கீழே படுத்துக்கும் இல்லையா, அதனால் வந்து வளர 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 அந்த சோகையை பிடிச்சி கவுரு போல கட்டி அந்த கரும்பு தோட்டத்தில் நல்லா வேலை செய்வாங்க விவசாயிங்க. அப்போ என்ன ஆகுது, நல்லா உயர உயரமாக வரும் கம் கரும்பு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி விளைச்சல், அதுக்கேற்ற மாதிரி பெல்லை கட்டியாக வரும் இல்லையா. அந்த அளவுக்கு வந்து பெரும்புலர் காலை முழுகி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல்விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
நாவுக்கரசர் தேவாரத்தில். கரும்பினில் கட்டி, கரும்பை சாறு பீஞ்சா நசுக்குனாக்கா சாறு வருது, அந்த சாறை காய்ச்சினா வெள்ளை கட்டி வருது. அதுபோல் அந்த சுந்தரருடைய திருப்பாட்டும் அந்த நாவுக்கரசருடைய தேவாரமும் என்ன அழகாக சொல்லுது. நம்ம திரு ஞானசம்பந்தருடைய பாடல் வரி தான் ரொம்ப அழகாக நம்ம குழந்தைங்க சொல்கிற மாதிரியே இருக்கும். பாருங்க, காணப்பேரனும் தளத்தில் பிடியலாம் பின்செலே பெருங்கைமா மலர்த்தாழி விடியலே தடைமுழுகி விதியினால் வழிபடும் கடியுளாம் பூம்பொழில் காணப்பேர் அண்ணலில் அடியலால் அடைசரன் உடையரோ அடியரே. திரு ஞானசம்பந்தருடைய பாடல் வரி என்ன அழகா சொல்றாரு. ஆண் யானை முன் செல்ல பெண் யானை பின் செல்ல, அந்த குளத்தில் முழுகின. எது? தடம் என்றால் குளம், தாழி என்றால் ஏத்தி. அந்த நறுமணம் கமழும், கடியூலா என்றால் நறுமணம் கமழும், சரண் என்றால் புகலிடம், பிடி என்றால் பெண் யானை. என்ன அழகு அந்த திருமுறையில். பிடியெல்லாம் பின் செல்ல பெருங்கைமா மலர்த்தாழி, ஆண் யானை பெரிய தும்பிக்கையுடைய ஆண் யானை முன் செல்ல பெண் யானை பின் செல்ல, அந்த குட்டி யானைங்களாம் போய் குளத்தில் தண்ணி ஊற்றின்னு வந்துச்சான் காணப்பேரணும் தளத்தில் சிவ வழிபாடு செய்வதற்கு. எத்தனை எத்தனை அந்த வழிபாடு. கருங்குருவிக்கு அருளினை போற்றிய திருவாசகம் சொல்லுது இல்லையா? மதுரை சோமசுந்தர கடவுளை வழிபாடு செய்தன கருங்குருவி. அந்த சிவனடியார்கள் பொற்றாமரை குளத்தில் குளிக்கும்போது என்ன பேசிக்கிறாங்க? குளிக்கும்போது அந்த பொற்றாமரை குளத்தில் அழுக்கெல்லாம் சாப்பிடுது அந்த மீன். இது கோயில் குளத்தில் குளித்தா நம்ம வந்து சோப் போட்டு குளிக்கக்கூடாது, ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. அது அந்த கோயில் குளம் மீன் நல்லா நலமாக வளமாக வாழணும் தானே. ஒரு கடலை மாவு போட்டு குளி, ஒரு பைத்து மறு பாவு போட்டு குளி, ஒரு கேவுரு மாவோ கம்பு மாவோ தலைக்கும் போடு. அப்போ என்ன ஆகுது? நம்ம உடம்பு அந்த அழுக்காகப்பட்டது புற அழுக்கு நீங்கும். இது அந்த மீனுக்கு அது உணவாக மாறும். எது? அந்த கடலை மாவோ அந்த பைத்து மருப்பு மாவோ அந்த கேவுரு மாவோ கம்பு மாவோ அது என்ன ஆகும்? அதனால் வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலை எதுன்னா, அந்த கோயில் குளத்தில் அந்த மீன் எதிர்நீச்சல் போடுதே. எங்கே போகுது எதிர்நீச்சல்? எப்படி ஞானசம்பந்தனுடைய ஏடு வந்து எதிர்நீச்சல் போட்டது, அதுபோல் அந்த மீன் வந்து ஏரில் இருக்கிற மீன் வந்து பிச்சாட்டூர் ஏரில் இருக்கிற மீன் வந்து கைலாச கோண மலை உச்சிக்கும் போகுதே. பாருங்க, நீர்வீழ்ச்சி நூறு அடி உயரம் நீர் நீர்வீழ்ச்சி. அந்த நூறு அடி உயரத்துலேருந்து தண்ணி வந்து விழுதுன்னாங்க ஏணி மேலே ஏறுற மாதிரி மேலே ஏறுது அந்த அசர மீனுங்கள்லாம். அந்த மலை உச்சியில் ஒரு மாங்காய் இலையோ ஒரு கடுக்காய் இலையோ நெல்லிக்காய் இலையோ தாண்டிக்காய் இலையோ அந்த தண்ணியில் விழுந்தா, அந்த நீர்வீழ்ச்சியில் விழுந்தா, அந்த குளத்துல அந்த கொட்டையில் அந்த மக்கி போன இலையை அந்த மீன் சாப்பிடுது, அந்த தண்ணி நல்ல தண்ணியாக வருது. எத்தனை எத்தனை அழகு. காலையில் சோறு ஆக்கிவிட்டா சாமி வரையும் அந்த சோறு நல்லா இருக்குது அந்த கோண தண்ணியில். அத்தனை எத்தனை பிடியெல்லாம் பின்செல பெருங்கைமா மலர்த்தாழி விடியலே தடைமுழுகி விதியினால் வழிபடும். ஆமாம், விதியும் தேவைப்படுது. சிவ வழிபாடு செய்யறதுன்னா அதுக்கும் வந்து ஒரு கொடுப்பனை வேணும் இல்லையா? கடியுள்ளாம் பூம்பொழில் காணப்பேர் அண்ணல் நின் அடியலால் அடைசரன் உடையரோ அடியரே. சரி, இப்போ நமக்கு வந்து அந்த பக்குவம் இல்லை அப்படின்னா அந்த பக்குவத்தை உருவாக்கலாம் தானே இப்போ. அதனால தான் நம்ம திருமுறை ஆசிரியர்லாம் காடு மேடெல்லாம் சுற்றி திருமுறையை பாடியிருக்கிறாங்க. திரு ஞானசம்பந்த குழந்தை வந்து திருமுறை பாடெல்லாம் பாடுதுன்னா அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி காட்டுலலாம் எவ்வளவு நமக்கே இப்போ பயமாக்குது. ராவுல ஒண்டியாக வருவோமா? இங்கெல்லாம் பகல் பொழுதுல வர்றோம், ராவுல வர முடியுமா? கொஞ்சம் பயமாக இருக்கும் இல்லையா நமக்கு? ஆனால் ஞானசம்பந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சாமிகள் இவங்கெல்லாம் வந்து அத்தனை எத்தனை பகுதியெல்லாம் காடு மேடெல்லாம் சுற்றி தன் திருமுறை பாடலெல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. அது வந்து நமக்கு கிடைக்கும்படியாக சுவாமி திருவருளும் புரிஞ்சிருக்கிறாரு. எத்தனை எத்தனை பாருங்க. ஏன்னா நம்ம செயல்பாடெல்லாம் அந்த செயல்பாடு கற்றல், அதாவது பெண் யானைகள் பின்தொடர ஆண் யானை முன் செல்ல அடியார் அந்த விடியற் காலையிலே வந்து தடத்தில் அந்த குளத்தில் மூழ்கி மலர் வழிபாடு செய்தன என்று அந்த குடும்பமே சிவ வழிபாடு செய்யறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. அப்போ என்ன ஆகுது? அதில் கற்றல், கேட்டல், சிந்தித்தல், அந்த தெரிதல், உறுதி பூணல், ஒரு ஐந்து நிலையாக நம்ம சிந்திக்கலாம் தானே. கற்றல் என்ன கற்றல்? கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையில்லா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மன மணிவிளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திரு விழி மிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. காதுல கேட்கணும், நம்ம படிச்சுட்டா மட்டும் போதாது, காதுல கூட கேட்கணும். ஏன்னா காதுல கேட்கும் போது தான், அதாவது ஒரு சில ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து படிப்பறிவே இல்லாதவங்க தெருக்கூத்து ஆடுவாங்க. அத்தனை அத்தனை தெருக்கூத்து ஆடும்போது என்ன ஆகும்? அந்த தெருக்கூத்து ஆடுறவங்கெல்லாம் வந்து வாத்தியாருக்கும் படிப்பு இருக்காது, அந்த கற்றுக்கிற மாணவருக்கும் படிப்பு இருக்காது. என்ன ஆகும்? கற்றுப்பாங்க, வாயில் சொல்லுவாங்க, காதில் கேட்பாங்க, அந்த தெருக்கூத்து கற்றுப்பாங்க, அந்த வசனமெல்லாம் பேசுவாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க. இப்போல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம், ஒரு முறைக்கு பல முறை படித்து அதை உள்வாங்குறோம். ஆனால் அந்த காதில் கேட்குற சொல்லு கற்றல், கேட்டல், சிந்தித்தல், தெரிதல், உறுதி பூணல். அது அந்த கேட்டல் போது என்ன ஆகுது? பூணாலும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாலும் நவீன்றேத்த பெறலாமே நல்வினையே. அதனால் வந்து காதில் கேட்கறது நம்ம வரணும். அதே மாதிரி பாருங்கள், சிந்திக்கணும். நம்ம சுய அறிவோடு நம்ம வந்து சுவாமி கொடுத்த அந்த சிந்தனை ஆற்றல் இருக்குது இல்லையா? அந்த சிந்தனை செய்யும் போது என்ன ஆகுது? பரவாயில்ல திருமுறையில் சேரமான் பெருமான் அழகாக சொல்லுவார், சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன், செப்ப நான் அமைத்தேன், வந்தனை செய்ய தலையமைத்தேன், கை தொழ அமைத்தேன், பந்தனை செய்வதற்கு அன்பு அமைத்தேன், மெய்யரும்ப வைத்தேன், வெந்த வெந்நீரணி ஈசற்கு இவையான் விதித்தனவே.
அப்படின்னு சொல்றாரு. தெளிதல் அப்படின்னா அந்த தெளியணும். தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குரு இல்லா வித்தை பாழ். அதனால வந்து குருவா நம்ம ஏத்துக்கின்னு அதுல உறுதியா தொல்லை வினை வந்து சூழாமுன் தாழாமே ஒல்லை வணங்கி உமையொன்னும் மெல்லியலோர் கூற்றானை கூற்றுவங் காய்ந்தானை வாய்திலங்கு நீற்றானை நெஞ்சே நினை. நெஞ்சில நினைக்கணும். காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க. அத்தனை அத்தனை சிறப்பு. இதெல்லாம் அந்த திருமுறையை சிந்தித்து நலம் பல பெறுவோம். வையகம் நீடுக மாமழை மன்னுக மெய்விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னெறித்தாம் தழைத்து ஓங்குக தெய்வ வெண் திருநீர் சிறக்கவே.